ஒரு கழுதை எல்லாம் சுமந்து சுமந்து இங்கிருந்து அக்கறைக்கு போய் எல்லாம் துவச்சுட்டு மறுபடியும் ஊருக்கு வருமா அந்த கழுதை ஒரு நாள் தவறுதல ஒரு பழைய ஒரு தண்ணி இல்லாத கணத்துக்குள்ள விழுந்துருச்சான் கத்து கத்துன்னு கத்தி இருக்க முடியாது அப்படின்ட்டு மண்ணை எடுத்து மூடி நம்ம மரியாதையாவது பண்ணுவோம் பத்து வருஷம் அந்த கழுத நமக்காக உழைச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கான் அவன் குடும்பத்தோட சேர்ந்து மண்ணை எடுத்து அள்ளி மேலே போட்டிருக்கான் அந்த கழுதை புத்திசாலி பாருங்க மேல விழுந்த மண்ணை உதறி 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 கிணறு மூட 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 அது மேல வந்துருச்சான் கிணறு மூட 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 அது மேல வந்துருச்சு அதே மாதிரி தான் உங்கள் மீது பிறர் செய்கிற விமர்சனங்களும் யாராவது அவமானம் என்கிற விமர்சனத்தை அசிங்கம் என்கிற விமர்சனத்தை நீ வாழ்க்கையில முன்னேற மாட்டடா அப்படிங்கிற விமர்சனத்தை நீங்கள் அதை உதரை தள்ளிவிட்டு கிணற்றை மூடி மேலே வருகிற ஜீவனாக வாழ்க்கையை வாழ கற்றுக் கொண்டிருக்கின்றால் யாரும் உங்களை வாழ்க்கையில் சாய்க்கவே முடியும்